உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயக பெருமான் வீணை வாசிக்கும் காட்சியை நாம் பவானியில் காணலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை பத்தொன்பதாவது நாள். திருவண்ணாமலை சிவனுடைய விழா ஆரம்பம். திருத்தணி முருகன் பாலபிஷேகம், பழனி முருகன் விழா தொடக்கம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்றைய திதி திரிதியை மதியம் ஒன்று எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் மாலை ஐந்து நாற்பது வரை. யோகம் அமித யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷபராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தங்க நகைகள் அடமானம் வைக்கக்கூடாது நாட்கள். அதாவது ஒருவருடைய வாழ்க்கையிலே தங்கம் என்பது இன்றைய நாட்களிலே சாதாரண மனிதர்களால் வாங்க முடியாத நிலைக்கு நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனி என்ற முறையிலே ராக்கெட்டை போன்று உயர்ந்து கொண்டிருப்பதால் மத்திய குடும்பங்கள் அவ்வளவு பாடுபட்டு இந்த நகையை சேமிப்பதற்காக படுகின்ற கஷ்டங்கள் சொல்லி மாளாது. ஏனென்றால் ஒரு பழமொழி இருக்கிறது, ஒன்று மண்ணில் போட வேண்டும் அல்லது பொன்னில் போட வேண்டும். இந்த மண் பொன் என்பது இன்றைய தினங்களில் கணிசமாக உயர்ந்து கொண்டிருப்பதால் ஒரு மனிதனின் பொருளாதாரம் அதிலே ஒரு சேமிப்பு என்ற ஒரு நிலை இருந்தால் அதிலே இந்த மத்திய குடும்பத்தை சார்ந்தவர்கள், உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், செல்வ செழிப்பு நிலை உள்ளவர்கள் வியாபார ரீதியாக இந்த தங்கத்தை அவர்கள் சேமிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தங்கம் திருமண வாழ்க்கையிலே பெண்களின் ஒரு கௌரவ பொருளாகவும் அதே நேரத்தில் திருமணத்தை நடத்துகின்ற ஒரு வல்லமையை பெற்ற உலோகமாகவும் இருப்பதால் மக்கள் இது மீது ஒரு தீராத மற்றும் மாறாத ஒரு விருப்பத்தை காட்டுகின்றார்கள். அந்த வகையிலே ஒரு நாடும் சரி வீடும் சரி போட்டி போட்டுக்கொண்டு இந்த தங்கத்தை சேமிக்கிறது தங்களுடைய கௌரவத்தை காட்டுவதற்காகவும் தங்களுடைய சேமிப்பு திறனை காட்டுவதற்காகவும் மற்றும் பணபலத்தை காட்டுவதற்காகவும் இந்த போட்டா போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தங்கம் என்பது அடமானத்திற்கு வைத்தால் சிலரால் திருப்ப மீட்க முடியாது. அதற்கான காரணங்கள் அவர்கள் யோசித்து பார்க்க மாட்டார். அபாயம் வந்த வேளையிலே அவர்களுக்கு தெரிந்த உபாயம் என்னவென்றால் இந்த தங்கத்தை அடகு வைப்பதுதான். அந்த அவசர நிலை இந்த வியாபாரிகளுக்கும் மற்றும் அடகு பிடிப்பவர்களுக்கும் இது ஒரு தலை பட்சமாக போய் அவர்களை வாழ்த்தி தங்கத்தை வைத்தவர்களை தாழ்த்தி ஏழ்மையான நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது என்றால் அதிலே ஜோதிடமும் ஒரு காரணியாக இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் சில நட்சத்திரங்களுக்கு என்றே ஒரு சக்தி இருக்கிறது. அந்த நட்சத்திரங்களில் வைக்கும் பொழுது அவர்கள் அந்த நகையை மீட்ட முடியாத ஒரு நிலைமைக்கு போய் அது ஏலத்திற்கு சென்று அவர்களை படாத கஷ்டங்களை பட வைத்து வட்டி கட்ட வைத்து இரத்த கண்ணீரை வர வைக்கிறது என்றால் அவர்கள் தினந்தோறும் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த தங்க நகையை அடகு வைக்கலாம், அடமானம் வைக்கலாம், மீட்டு விடலாம் என்ற அந்த குருட்டு நம்பிக்கை. ஆகையால் தயவு செய்து அன்பர்கள் கீழ்கண்ட அந்த நட்சத்திரங்களில் தான் அடமானம் வைக்க வேண்டும். ஏனென்றால் தங்க அடமானம் வைத்தால் சிலரால் திருப்பி மீட்க முடியாது. அவைகள் எல்லாம் வட்டிக்கு முழுகி போய் தரித்திரம் அடைந்து விடுகிறார். பரவலாக அவசர தேவையை கொண்ட தங்கத்தை அடமானம் வைத்தால் கீழ்கண்ட நட்சத்திரங்களில் அவர்கள் அதை செய்ய வேண்டும். ஒன்று கிருத்திகை நட்சத்திரம், அல்லது மகம் நட்சத்திரம், அல்லது அனுஷம் நட்சத்திரம், அல்லது மூலம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம் ஆகிய நாட்களிலே தங்கத்தை அடமானம் வைத்தவர்கள் தரித்திர நிலையை அடைகிறார். அடமானம் வாங்கியவர்கள் செல்வந்தர் நிலையில் இருந்து கொஞ்சம் கூட குறையாமல் மேலும் மேலும் முன்னேற்றத்தை அடைகிறார்.
ஆகையால் அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டியது, கீழ்கண்ட நட்சத்திரங்களில் எந்த காரணத்தை கொண்டும் தங்க நகைகளை அடமானம் வைக்க கூடாது. அப்படி வைத்தால் அது யானை வாயில் சென்ற கரும்பின் நிலை போன்று பரிதாபமாக நொறுங்கி போய்விடும், அது காணாமல் போய்விடும், நம் சொத்து அடமானத்திற்கு சென்றுவிடும் என்ற ஒரு சிறு குறிப்பை நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்துவீர்கள் என்று நம்பி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த நான்காவது பகுதியிலே நாம் இன்று பார்க்க இருக்கின்ற பதிவு ஒன்பதாம் அதிபதியின் நிலை, அதாவது பித்ரு பகுதி, தகப்பனின் ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஒன்பதாம் அதிபதி உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதுக்கு உடையவர். எங்கெங்கு நின்றால் நமக்கு நல்ல பலன், எங்கு நின்றால் நமக்கு தீமை பலன் என்பதே இந்த பதிவிலே நான் சொல்ல இருக்கின்றேன். ஒன்றாவது இடத்திலே யாருடைய தயவும் எதிர்பார்க்க மாட்டார். தானே சம்பாதித்து சொத்து சேர்ப்பார். தந்தை வழி சொத்து கிடைக்கும். செல்வந்தர்களுக்கும் மகனாய் பிறப்பார். எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு முதலிடம் கோவிலிலே பரிவட்டம் போன்றவை கிடைக்கும். தந்தையின் ஆதரவு உண்டு. பணம் நிறைய சம்பாதிப்பீர்கள். உங்களை சுற்றி ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். ஒன்பதாம் அதிபதி இரண்டாவது ஸ்தானத்திலே நின்றார். ஜாதகர் தகப்பனார் செல்வந்தராய் இருப்பார். செல்வாக்கு மிக்கவராய் இருப்பார். தகப்பன் சொத்து மகனுக்கு கிடைக்கும். தந்தையினுடைய அன்பும் கிடைக்கும். ஒன்பதாம் அதிபர் இரண்டிலே இருப்பினும் இரண்டாம் அதிபர் ஒன்பதிலே நிற்பதும் சிறப்பு. ஜாதகர் கையில் பணம் எப்பொழுதும் புரளும். சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வார். மூன்றாவது இடத்திலே ஒன்பதாம் அதிபர் ஒன்பதுக்கு உடையவர் இருந்தார். மிக சிறந்த எழுத்தாளராக வருவார். பெயரும் புகழும் பெற்று சிறப்பாக வாழ்வார்கள் என்பது உறுதி. ஆனால் தந்தை ஸ்தானம் பாதிக்கும். பிதூர் சொத்து நிலைக்காது அல்லது வில்லங்கம் ஏற்படும். நான்காவது இடத்திலே ஒன்பதாம் அதிபர் நின்றார். இந்த இடம் சிறப்பான இடம் என்று கருதப்படுகிறது. வீடு, வாகனம், சுகம், தாயார், உயர்கல்வி சிறப்படையும். சொந்த வீடும் சிறப்பாக இருக்கும். அழகான கார் இருக்கும். ஜாதகரின் தாயார் செல்வந்தரின் வீட்டிலே பிறந்திருப்பார். அந்தஸ்துடன் தாயார் காணப்படுவார். தந்தையுடைய சொத்தும் அவருக்கு கிடைக்கும். பணக்கார குடும்பத்தை ஜாதகர் சேர்ந்தவராய் இருப்பார். புகழ் மிக்கவராய் இருப்பார். படிப்பு நன்றாக வரும். சுகமாய் வாழ்வீர்கள். உலகத்தில் உள்ள அனைத்து வசதிகளையும் பெற்று வாழ்வீர்கள். ஐந்திலே ஒன்பதாம் அதிபர் இருந்தால் தந்தை மிகவும் புகழ் பெற்றவர். எல்லோரும் தந்தையை மதிப்பார்கள். ஒரு விஐபியாய் வாழ்வீர்கள். இவர்கள் வம்சமே புகழ் பெறும். பரம்பரை பரம்பரையாய் புகழ் பெறுவார். இது ஜோதிடத்தின் நிலைப்பாடாகும். நாளைய தினம் ஆறில் நின்றால், ஏழில் நின்றால், எட்டில் நின்றால், இப்படியாக பன்னிரண்டு இடத்திலே அந்த ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லப்படுகின்ற பாக்கியாதிபதி நின்றால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு வக்ர நிலையில் செவ்வாய் கோடிகளை அள்ளப்போகும் மூன்று ராசிக்காரர். செவ்வாய் இப்பொழுது கடகத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய வக்கர நிலை எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பலனையும் பண வரவையும் காட்டுகிறது என்பதே இந்த பதிவினுடைய நோக்கமாக இருக்கிறது. நவ கிரகங்களின் தளபதியாய் செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். செவ்வாய் பகவான் தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். அந்த வகையிலே செவ்வாய் பகவான் வருகின்ற டிசம்பர் ஏழாம் தேதி அன்று வக்கர பெயர்ச்சி அடைகின்றார். தற்பொழுது கடக ராசியிலே பயணம் செய்து வரும் செவ்வாய் அந்த ராசியிலே வக்கர நிலையிலே பயணம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவானின் கடக ராசி வக்கர பயணமானது கட்டாயம் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் அதன் மூலம் ராஜயோகத்தை பெறுகின்றன. mesham, நல்ல வாய்ப்புகளை தேடித்தரும், நல்ல முறையில் அனைத்தும் நடக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். பல திட்டங்கள் சாதகமாய் முடியும். புதிய வழிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீடித்த உறவுகள் தேடி வரும். தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாய் கிடைக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறை. அடுத்தது simmam. நிதி நிலைமைகள் நல்ல முன்னேற்றத்தை பெற்று தரப்போகிறது. தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். புத்திசாலித்தனமான தேர்வுகள் சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். மற்றவரிடத்தில் மதிப்பும் அதிகரிக்கும். மரியாதையும் அதிகரிக்கும். அடுத்தது மூன்றாவது ராசி dhanusu ராசி. மன ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தினர் இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தொழிலின் நேர்மறை மாற்றங்கள் ஏற்படக்கூடும். தொழில் வாழ்க்கையிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரப்பில் எந்த குறையும் இருக்காது. நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிரிகளால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். இதுவரையில் நாம் பார்த்த இந்த பதிவு பொது கருத்து. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, அந்த ஆறாவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று எதிலும் அவசரம் வேண்டாம், புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும் குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களின் விஷயங்களில் தலையிட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் அவசரம் வேண்டாம், புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்க குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தொலை தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியினுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தொலை தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான முடிவு ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள்.
வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு விற்பனை சூடு பிடிக்கும். லாபமும் அதிகரிக்கும். பைரவரை வழிபடுவது நன்று. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான முடிவு ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு விற்பனை சூடு பிடிக்கும். லாபமும் அதிகரிக்கும். பைரவரை வழிபடுவது நல்லது. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். திறமைகள் வெளிப்படும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்கள் உதவியை செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்கள் உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்காலத்தில் திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள்.
வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். சிலருக்கு வீட்டில் தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் உரிய கவனம் தேவை. திருமால் வழிபாடு நலம் சேர்க்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்க்கும். சிலருக்கு வீட்டில் தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் உரிய கவனம் தேவை. திருமால் வழிபாடும் நலம் சேர்க்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாய் முடிவு எடுக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீட்டை அழகுபடுத்தியோ வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாய் முடிவெடுக்கின்ற நாள். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரம் விவாதம் வேண்டாம். தடைகள் தாண்டி முன்னேறும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகுங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்றி நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சாதிக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களை வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்றி நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.